அமெரிக்காவில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ஒமியம் நிறுவனத்துடன் ஒப்பந்தம். செங்கல்பட்டில் முதலீடு செய்ய திட்டம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்வதால் மேட்டூர் அணை நீர்மட்டம் 11 நாட்களுக்கு பிறகு மீண்டும் அதிகரிப்பு. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தெலுங்கானா மாநிலத்தில் அதி கனமழை பெய்ய வாய்ப்பு. சிவப்பு எச்சரிக்கை விடுத்தது இந்திய வானிலை நடுவம். மயிலாப்பூர் நிதி நிறுவனத்தில் தங்கம் வெள்ளிக்கட்டிகள் மாயமானதாக புகார். தேவநாதனிடம் காவல்துறை தீவிர விசாரணை. கனமழை மற்றும் மண் சரிவால் நிறுத்தப்பட்ட உதகை மேட்டுப்பாளையம் மலைத்தொடர்வண்டி 23 நாட்களுக்கு பிறகு மீண்டும் இயக்கம். தூத்துக்குடி அருகே வெடிவிபத்தில் 2 பேர் உயிரிழந்த விவகாரம். வெடியாலை உரிமையாளர் ராம்குமார் சாத்தூரில் கைது. சென்னையில் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு எரிவாயு உருளை விலையில் 38 ரூபாய் அதிகரிப்பு. திருவள்ளூர் அருகே கட்டுப்பாட்டை இழந்த இருசக்கர ஊர்தி சாலையோர கழிவுநீர் கால்வாயில் மோதியதில் சசிகுமார் என்ற ஓட்டுநர் உயிரிழப்பு. கர்நாடகாவுடன் ஓசூரை இணைக்காமல் பெருநகர தொடர்வண்டி திட்டத்தை நிறைவேற்ற முடியாது. வாட்டாள் நாகராஜ் கொக்கரிப்பு. தமிழகத்தில் உள்ள 25 சுங்கச்சாவடிகளில் இன்று முதல் கட்டணம் உயர்வு. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவிப்பு.